தேமுதிக கட்சியின் தலைவரும் நிறுவனருமான விஜயகாந்த் இன்று காலை மருத்துவமனையில் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். நுரையீரல் அழற்சி காரணமாக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு வெண்டிலேட்டர் உதவியுடன் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் உயிர் பிரிந்ததாக மருத்துவமனை தெரிவித்துள்ளது. உடனடியாக அவரது உடல் சாலிகிராமத்தில் உள்ள அவரது வீட்டிற்கு கொண்டு செல்லப்பட்டது. பின்னர் தொண்டர்கள் அஞ்சலி செலுத்துவதற்காக தேமுதிக தலைமை கழகத்திற்கு கொண்டு செல்லப்பட்டது. அவரது மறைவு செய்தியை கேட்டு தேமுதிக தொண்டர்கள், ரசிகர்கள் வீட்டிலும் தலைமை கழகத்திலும் குவிந்த வண்ணம் உள்ளனர். விஜயகாந்த் மறைவை தொடர்ந்து தமிழகம் முழுவதும் திரையரங்குகளில் காலை காட்சி ரத்து செய்யப்பட்டுள்ளது. தலைவர்கள் இரங்கல் தெரிவித்து வருகிறார்கள். தேமுதிக கொடிக்கம்பத்தில் கொடி அரைக்கம்பத்தில் பறக்கவிடப்பட்டுள்ளது. 10:15 மணியளவில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் நேரில் சென்று அஞ்சலி செலுத்தினார். விஜயகாந்த் உடலுக்கு அரசு மரியாதை வழங்கப்படும் என தெரிவித்துள்ளார். மத்திய பிரதேச மாநிலத்தில் தனியார் பேருந்து டிப்பர் லாரியுடன் மோதி ஏற்பட்ட விபத்தில் தீப்பிடித்து எரிந்தது. இதில் 12 பயணிகள் உடல் கருகி உயிரிழந்தனர். இந்திய வெளியுறவுத்துறை மந்திரி ஜெய்சங்கர் ரஷ்யா சுற்றுப்பயணம் செய்துள்ளார். அவர் ரஷ்ய அதிபர் புட்டினை சந்தித்தார். அப்போது இந்திய பிரதமர் மோடி ரஷ்யா வர வேண்டும் என அழைப்பு விடுத்தார். செஞ்சுரியனில் நடைபெற்று வரும் டெஸ்ட் போட்டியில் KL ராகுல் சதத்தால் இந்தியா முதல் இன்னிங்ஸில் 245 ரன்கள் எடுத்து ஆல் அவுட் ஆனது. பின்னர் தென்னாப்பிரிக்கா முதல் இன்னிங்ஸை தொடங்கியது. டீ நெல்கர் ஆட்டமிழக்காமல் 140 ரன்கள் விளாச தென்னாப்பிரிக்கா இரண்டாவது நாள் ஆட்ட முடிவில் 5 விக்கெட் இழப்பிற்கு 256 ரன்கள் எடுத்து உள்ளது. இந்தியா ஆஸ்திரேலியா அணிகளுக்கு இடையிலான இரண்டாவது டெஸ்ட் மெல்போர்னில் நடைபெற்று வருகிறது. முதல் இன்னிங்ஸில் ஆஸ்திரேலியா 318 ரன்கள் எடுத்த நிலையில் பாகிஸ்தான் இன்றைய மூன்றாவது நாள் ஆட்டத்தில் 264 ரன்னில் ஆல் அவுட் ஆனது. பின்னர் இரண்டாவது இன்னிங்ஸை தொடங்கிய ஆஸ்திரேலியா 30 ஓவரில் 107 ரன்கள் எடுப்பதற்குள் 4 விக்கெட்டுகளை இழந்து உள்ளது.